வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகமானது நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்திலே தாங்கள் அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இந்த பதிகத்தை அதிகாலையிலேயே ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயினே நல்லால் போக்கிலன் வரவிலன் என்னை நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டு அறியோம் உன்னை கண்டு அறிவாரை சீதங்குள்வயல் திருப்பெருந்தூரை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
குளிர்ச்சியை கொண்ட வயல் சூழ்ந்த பெரு திருப்பெருந்துறைக்கு அரசனே, நினைத்திருக்கும் நினைத்திருக்கும் அருமையானவனே, எங்கள் எதிரில் எழுந்தருளி வந்து எங்களது குற்றங்களை போக்கி எங்களை ஆட்கொண்டு அருளுகின்ற எம்பெருமானே, உன்னை எல்லா பூதங்களிலும் நின்றாய் என்று பலரும் சொல்வதும் போதலும் வருதலும் இல்லாதவன் என்று அறிவுடையோர் இசைப்பாடல்களை பாடுவதும் அதற்கு தாங்கள் ஆனந்த கூத்தாடுவதும் தவிர உன்னை நேரே பார்த்தறிந்தவர்களை நாங்கள் கேட்டு அறிந்ததும் இல்லை. ஆயினும் நாங்கள் நேரே காணும்படி பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. சுபம் அஸ்து.